ඔයාලා දන්නවා නැගෙනහිර පළාතේ ගොඩක් දේශපාලන පක්ෂ තියෙනවා. ඒ වගේ සාම්ප්‍රදායික පක්ෂවලට සම්බන්ධ වෙන්නේ නැතුව එක්සත් ජනරජ එක්සත් ජනරජ පෙරමුණේ සම්බන්ධ වුණේ මේ පක්ෂයේ වෙනස්කම් නිසා. මට අද ගොඩක් සිංහල, දෙමළ, මුස්ලිම් යාළුවෝ ගොඩක් ඉන්නවා. අපි එක අරමුණක් වැඩ කරනවා. මෙතන ඉඳලා දෙමළෙන් කතා කරනවා. මොකද මාව විශ්වාස කරලා, අපේ පක්ෂය විශ්වාස කරලා නැගෙනහිර පළාතේ ඉඳලා මෙතනට ආපු යාළුවෝ නිසා. இந்த நாடு வங்குரோத்து நிலையை அடைந்து விட்டது. இந்த நாட்டிலே வாழ்கின்ற மக்கள் வாழ்வாதாரத்தினை கடும் சிரமத்துக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கின்றார்கள். சாப்பிட முடியாது, குடிக்க முடியாது, பலதரப்பட்ட அசௌகரியங்களை இந்த நாட்டிலே எமது மக்கள் அல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இந்த இளைஞர் மாநாட்டிலே எங்களினுடைய வாசகமாக இருக்கின்றது, இளைஞர்கள் திரும்புங்கள் இந்த நாட்டை திருப்ப என்ற ஒரே வாசகத்திலேதான் நாங்கள் அனைவரையும் ஒன்று திரட்டியிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த நாட்டை கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் இளைஞர்கள் முதலில் திரும்ப வேண்டும், இந்த நாட்டை திருப்புவதற்காக வேண்டி. இந்த நாட்டை கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வெறுமனே வாயினால் மட்டும் பேசிவிட்டு போக முடியாது. இந்த நாட்டை கட்டியெழுப்ப அனைத்து இளைஞர்களும் ஓர் அணியின் கீழ், இந்த you are F கட்சியின் கீழ் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். அதற்காகத்தான் இந்த இளைஞர் மாநாட்டிலே அனைவரையும் ஒன்றோடு எங்களோடு பயணிக்கும்படி அன்பாக அழைத்துக் கொள்ளுகின்றேன். இன்றைய நாங்கள் நிலைமையை பார்க்கின்ற பொழுது வடக்கில் மாத்திரமல்ல, கிழக்கில் மாத்திரமல்ல, மட்டக்களப்பிலும் சரி, கொழும்பிலும் சரி வாழுகின்ற ஒவ்வொரு இளைஞர்களும் இன்று இந்த நாட்டை விட்டு வெளியேறுகின்ற நிலைமை தொழில் நிமித்தத்துக்காக வேண்டி நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறுவதன் மூலமாக இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்ற ஒரே கோஷத்திலே இருக்கின்றோம். ஆனால் அவ்வாறு முடியாது. இந்த நாட்டிலே இருந்துதான் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் இளைஞர்களாகிய ஒன்று அனைவரால் இருந்தால் மாத்திரம் என்பதனை இந்த இடத்திலே நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நாங்கள் கடந்த காலங்களிலே பார்க்கின்ற பொழுது இந்த நாட்டிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் பிரதிநிதிகளை அனுப்பி வைக்கின்றோம். நாங்கள் யாரை அனுப்பி வைக்கின்றோம் என்பதனை இந்த இடத்திலே சிந்திக்க வேண்டும். பணம் படைத்தவர்களை நாங்கள் அரசியலுக்குள் அனுப்பி வைக்கின்றோம். பணம் இருந்தால் தான் அரசியல் செய்ய முடியும் என்பதற்காக வேண்டி நாங்கள் அவர்களை அனுப்பி வைக்கின்றோம். பரம்பரை ரீதியானவர்களை நாங்கள் அரசியலுக்குள் உள்வாங்குகின்றோம், தேர்வாக்குகின்றோம். பரம் பரம்பரைக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அதனை போன்று ஃபேமஸ் ரீதிய பிரபல்யம் வாய்ந்தவர்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். ஆனால் இவ்வாறான நாங்கள் பிழையான முடிவுகள் எடுப்பதனால் தான் இன்று இந்த நாடு வங்குரோத்து நிலையை தள்ளப்பட்டிருக்கின்றது என்பதனை ஒட்டுமொத்த இளைஞர்களும் நாங்கள் கூறியே ஆக வேண்டும். இவ்வாறான ஒரு தீர் பிழையான திருப்பு முனையால் தான் இந்த நாடு வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த நாட்டை திருப்ப வேண்டும் என்று சொன்னால் இளைஞர்கள் ஒன்றாகிய நாங்கள் அணிதிரள வேண்டும். இந்த you are F கட்சியின் கீழ் நாங்கள் அனைவரும் ஒன்று திரன்பட்டு செயற்பட வேண்டும். அதற்கான ஒரு சிறந்த தலைவர் எங்களுடைய you are F கட்சியிலே இருக்கின்றது. ஒரு சிறந்த தலைமை சிறந்த தலைமைத்துவம் இருக்கின்றது. சிறந்த தலைமைத்துவத்தோடு சேர்ந்த ஓர் அணி இருக்கின்றது. அந்த அணி இந்த you are F கட்சி என்பதனை நாங்கள் இந்த இடத்திலே நினைவுபடுத்தி கூறக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த கட்சியோடு நாங்கள் பயணிக்க வேண்டும். இந்த கட்சியோடு ஒன்றிணைந்து செயற்படுத்த வேண்டும். இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்று சொன்னால் எங்களோடு கைகோர்த்து இந்த சிறந்த தலைமைத்துவத்தோடு கைகோர்த்து இந்த நாட்டை வளப்படுத்த எங்களுடைய கட்சியோடு கைகோர்க்கும்படி இந்த மாநாட்டிலே அனைத்து இளைஞர்களுக்கும் நான் பிரகடனம் செய்தவனாக இந்த எங்களினுடைய புனிதமான ரோம் நோன்பு மாதம், இந்த மாதம் இன்றைய நாள் முக்கியமான ஒரு சிறப்புமிக்க நாள். எங்களுடைய பள்ளியிலே அனைவரும் தங்கியிருந்து அமல்களில் ஈடுபடக்கூடிய நாளாக இருந்தும் கூட இந்த நாட்டை திருப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒட்டுமொத்த முஸ்லிம் இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள், சிங்கள இளைஞர்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றார்கள். இந்த இடத்திலே நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இந்த நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டெடுக்க சிறந்த தலைமைத்துவத்தோடு ஒன்றிணைந்து பயணிக்கும்படி அனைவருக்கும் இந்த இடத்திலே ஒன்றிணையும்படி கைகோர்க்கும்படி கூறியவனாக எனது உரையினை முடித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வசலாம்.